ஹாய்ங்க, நேற்று டியூஸ்டே vlog தான் இது. ஃபுல்லாகவே வந்து பெரிய வீடியோவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோஸும் எடுத்து வச்சுருக்கேன். காலையிலே வந்து மார்க்கெட் போகணும், அம்மா வந்து பிரியாணி செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி வீட்டில் கொஞ்சம் திங்ஸ் இல்லை, மட்டன் எப்படியும் வாங்கணும், வாங்கும்போது மற்றதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். கார்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது, முந்தின நாள் எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நிப்பாட்டியிருந்தோம். எப்படி ஆச்சுனே தெரில, பஞ்சர் ஒரு வீலு. எப்படியோ கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு கழட்டினாரு. நானும் அந்த கேப்பில் உட்காந்துட்டே இருந்தேன், மார்க்கெட் போகணுமே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அது நடக்கிற மாதிரி தெரில. சரி நம்ம நடந்தே போயிடலாம், இப்போதைக்கு டயர் மட்டும் கழட்டிட்டு போய் பேசாமல் பஞ்சர் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்ட ட்ரை பண்ணோம். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓரளவுக்கு கழட்டிட்டோம். ஆனாலும் வந்து லாஸ்ட் ஒரு நட் மட்டும் கழட்டல. அம்மா மாடியிலேருந்து பார்த்துட்டே இருந்தாங்க, டைம் ஆகுது சீக்கிரம் போகணும். டைம் ஆக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்ட்டி அன்னைக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கொண்டு போகல, நீங்கள் கொண்டு போகாதீங்க, அம்மா வந்து சமைச்சு வச்சுருப்பாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி நான் தான் ஐடியா கொடுத்தேன். அதனால் அன்னைக்குன்னு பார்த்து வேற ரொம்ப சீக்கிரமாக சமைச்சாகணும். எப்படியும் 1 to 2 அவங்களுக்கு லஞ்சு, அந்த ஒரு மணி நேரம் கேப்பில் செஞ்சு கொடுத்தாகணும். பக்கத்துலேயே இருந்த கடையில் போய் அவசரமாக மட்டன் வாங்கிட்டோம். அங்கெல்லாம் வந்து சண்டே மட்டும் தான் மட்டன் போடுவாங்க, இடைப்பட்ட நாளில் மட்டன் கிடையாது. ஆனால் அவங்க சொன்னாங்க, நேற்று ஆர்டர் உரிச்சோம் ஒரு ஆர்டருக்காக, அதில் பேலன்ஸ் வந்து இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், ஓகேனா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல நேற்று ஆர்டர் தானேன்ட்டு நாங்களும் வாங்கிட்டோம். இப்போ கறி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாங்கி முடிச்ச கையோட நம்மளோட ஃபேவரட் ஜூஸ் கடையில் போய் ஜூஸும் குடிச்சிட்டேன். வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. கூடவே வந்து கொஞ்சம் ஸ்பைசஸும் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டோங்க. எங்கள் ஏரியாவில் இருக்க ஒரே சூப்பர் மார்க்கெட்னா இதுதான். ஓரளவுக்கு எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, தேவையானது கொஞ்சம் வந்து கிடைக்கும். நானும் போயிட்டு அங்கே எல்லாமே வாங்கி முடிச்சிட்டோம். தயிரும் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அங்கேயே கிடச்சிச்சு, அதையும் வாங்கிட்டோம். வாங்கி முடிச்சுட்டு அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இப்போ அரிசி வந்து இங்கே கிடைக்காது. அதாவது புல்லட் ரைஸ் தான் நமக்கு வேணும். அரிசிக்கு ஒரு கடை, அப்புறம் புதினா கொத்தமல்லிக்கு ஒரு கடை, அப்படி எல்லாத்துக்கும் தனித்தனி கடை தான் அங்கே போகணும். இப்போ நம்ம ஊர் மாதிரி ஒரே கடைக்கு போனால் எல்லாமே கிடைக்கும்னு இல்லை. அதே கையோடய வந்து இவருக்கு ஒரு கொரியர் வேறு வந்துருந்துச்சு, 2 நாளாக ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கொரியரையும் அப்படியே கையோட வாங்கிடலான்னு சொல்லிட்டு கொரியரும் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அப்படியே நடராஜா சர்வீஸில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து புதினா கொத்தமல்லிக்கு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் தான் இங்கே இது வாங்கணும். சரின்னு சொல்லிட்டு புதினா கொத்தமல்லி வாங்கிட்டோம். இலை வாங்க மறந்துட்டோம். நான் ஏதோ ஒரு யோசனையில் தனித்தனியாக போய் வாங்குறதுனால மறந்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி வந்து பக்கத்துலேயே இருந்த கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கடைக்கு தான் போகணும். இதுதான் வந்து வளர்த்தி அதை முடிச்சுட்டு அப்படியே கை ஆல்ரெடி வந்து வெயிட் ஆகிடுச்சு. ஒரு பேக் ஃபுல்லாக வாங்கிட்டோம். இவர் வந்து நான் என்ன சொல்கிறேன், நான் பஞ்சர் போய் அந்த கடையில் கேட்குறேன், நீங்கள் வரீங்களான்னு நான் கேட்குறேன், நீ ஆப்போசிட் கடையில் அரிசி வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் நடந்து போனோம். கரெக்டாக எங்கன்னா வளர்த்தி ஜங்ஷன் தான். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சர் கடை, ஆப்போசிட்டில் போய் நான் அரிசி வாங்கணும். இப்போது நீ போய் அங்கே பார்த்துட்டு இருப்பா, நான் போய் அங்கே அரிசி வாங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் க்ராஸ் பண்ணி அரிசி வாங்க வந்துட்டேங்க. அம்மா வந்து புல்லட் ரைஸ் தான் கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லி 1.5 கிலோ வாங்கிட்டேன். மட்டன் வந்துட்டு 1 கிலோ வாங்கினோம், 850 சொன்னாங்க.
எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் என்ன சொன்னார், நீங்கள் அதை வச்சு கழட்டினீங்கன்னா கழட்ட முடியாது, நீங்கள் நான் ஒரு இது தரேன், டூல் தரேன், நீங்கள் அதை வச்சு கழட்டுங்க ஈஸியாக இருக்கும்னு சொல்லி கொடுத்து விட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் அது ஈஸியாகவே இருந்துச்சு, நம்ம கழட்டிட்டு போய் கொடுத்துட்டோம். அதோட வந்து ஜாமானையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அதுங்கள பாப்பாங்க எல்லாமே வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி வச்சுருந்தாங்க. வெங்காயம் தக்காளி உரிக்கிறது, மற்றது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அம்மாவும் வந்து பிரியாணி தேவையானதுக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு மணி நேரத்தில் அத்தை வரத்துக்குள்ளே அதை சமைச்சிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வரணும், அப்புறம் திருப்பி ஃபுட்டுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தான் நாங்களும் பண்ணணும். பிரியாணி வேறு லெவலில் இருந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னே தெரியல, செமையாக இருந்துச்சு. அம்மா பண்ணி நல்லா இல்லாமையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் எனக்கு எப்போவுமே நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது வந்து எனக்கு பாஸ்மதி புல்லட் ரைஸ் எதை விட சீரக சம்பா தான் ரொம்ப பிடிக்கும். அது ஏனே எனக்கு தெரியல. அது முடித்தோடனே வந்து நான் அந்த கேப்பில் வந்து மட்டன் வாஷ் பண்ணி கொடுத்துட்டேன். அப்படியே செம்ம பிங்காக இருந்துச்சு. நம்ம சிட்டியில் வந்து கறி எடுக்கும்போது எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். சிட்டிக்கும் வில்லேஜுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ். அந்த ஆட்டுக்குட்டி வந்து நல்லா அப்படியே புல்லாக சாப்பிட்டு இருக்கும் போல், அந்தளவுக்கு அப்படியே சாஃப்ட்னஸ் செமையாக இருந்துச்சு. அதை முடித்தோடனே தங்கச்சி வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. அந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே கிள்ளிட்டா. அம்மா வந்து தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. இவருக்கு வந்து பிரியாணி வந்து நான் இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணதும் இல்லை, நான் பண்ணதும் இல்லை. எனக்கு வந்து இவர் தான் பிரியாணி பண்ணி கொடுப்பாரு. அவருக்கும் ஒரு சில டவுட்ஸ் இருந்துருச்சு. அந்த டவுட் எல்லாமே அம்மா கிட்ட வந்து நேற்று கொஞ்சம் கேட்டுக்கிட்டாரு, அடுத்தடுத்து என்ன போடணும் அப்படின்ற மாதிரி. அவங்க உள்ள அதை பேசிகிட்டு இருக்கும்போதே நான் வந்து வெளியில் வந்து துணி கொஞ்சம் மிஷினில் போட்டிருந்தோம். 2-3 நாளாக யூஸ் பண்ணது எல்லாரோட துணியும் இருந்துச்சு. அதை வந்து காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்க, பக்கத்தில் வந்து தண்ணி வேறு இதுக்கு கொதிக்க வச்சிட்டோம். ஏன்னா பிரியாணிக்கே வந்து வேறு குண்டானில் கொதிக்க வச்சிட்டோம். ஒன்றா வந்து ஊற்றி அது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடும். அதனால் நம்ம வேறு இதில் சூடு பண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஊற்றினோம். அப்போ வந்து அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துட்டும் இருந்தாங்க, நடுவில் வந்து அது கொதிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா உப்பு லெவல் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் பார்த்து கற்றுக்கிட்டோம். அந்த கேப்லேயே வந்து அவங்க தயிர் வெங்காயத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ கறி வந்து வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டோம். கறியும் வந்து போட்டாச்சு. அது ஆக்சுவலாக ஷார்ட்ஸில் எடுக்கும்போது கறி காட்டினா என்னன்னு தெரில, ஏன்னா ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டேன், அதில் எடுத்துட்டேன் போல். தண்ணியும் வந்து கறி வேகிறதுக்கும் அரிசி வேகிறதுக்கும் வந்து ஊற்றியாச்சு. நல்லாவே இருந்துச்சு. ஊற்றி முடித்த கையோடயே வந்துட்டு இதோ இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, அது வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, இப்படி போடும்போது அது கரெக்டாக இருக்கும், சுற்றி வந்துச்சு அப்படின்னா உப்பு பத்தலை அப்படின்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உப்பு கம்மியாக தான் போடணும், பத்தலைன்னா வேணால் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரே ஃபன்னாக இருந்துச்சு. அம்மா கூட பேசி சிரிச்சுட்டே கலாய்ச்சிட்டே இருந்தேன். அப்படியே வந்து காமிச்சிக்கோ ஈஸியாக இதை சொல்லிடு அப்படின்னு சொல்லி, அதனால தான் இதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். அது முடிச்ச கையோட அரிசி போட்டாச்சு. புல்லட் ரைஸ் தான் போட்டிருந்தோம். போட்ட உடனே அம்மா வந்துட்டு அப்படியே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, இன்றைக்கி கண்டிப்பாக மட்டன் பிரியாணி உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு. நைட்டு வேறு ஊருக்கு கிளம்புறாங்க. அதாவது நேற்று நைட்டு எடுத்தது இது, நேற்று ஆஃப்டர்நூன் எடுத்தது இது. நேற்று நைட்டு வந்து அவங்க ஊருக்கு கிளம்புறதுக்கும் நாங்கள் சைடில் அப்படியே ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து இப்போ தம் எப்படி போகிறதுனே தெரில. ஏன்னா நாங்கள் இவ்வளோ பெரிய குண்டானில் இன்ன வரை சமைச்சதே இல்லை. இது அத்தை வீட்டில் தான், எங்கள் வீட்டிலனா கூட எதுனா பண்ணிக்கலாம், அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் அம்மா என்ன சொன்னாங்க, ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிடலாம், அது மூலியமாக தம் வச்சிடலான்னு சொல்லிட்டு சாதம் அடி பிடிக்காமல் இருந்துச்சு. ஆனால் நேற்று கல்லை ஃபஸ்ட்டு சூடு பண்ணிட்டோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் வந்து பிரியாணி குண்டான் அப்படியே தூக்கி வச்சிட்டோம். இப்போ வந்து 80% வெந்துருச்சு. இப்போ தம் மட்டும் தான் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஒரு பேசன் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கற்று மட்டும் எடுத்து வச்சுட்டோம். அது நல்லா வெயிட் இருந்துச்சு அந்த உட்டு. அது முடித்தோடனே ஒரு எம்டி குக்கர் வந்து தூக்கி வச்சிட்டோம். ஏன்னா அப்போ தான் நல்லா கேப் இல்லாமல் தம் கொடுக்கணும். அந்த கேப்பில் அத்தையும் வந்துட்டாங்க. முந்தின நாள் நாங்கள் போய் மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தோம். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் இன்னும் வாங்கலை, நெக்ஸ்ட் டே வாங்க அப்படின்னாங்க. தம் வைக்க எப்படியும் 10 மினிட்ஸ் ஆகும். அந்த 10 மினிட்ஸில் நம்ம போய் இங்கே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடலாம் வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள கூப்பிட்டு போயிட்டேன். அப்படியே நம்ம வீட்டுக்கு பேக் சைடு தான் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ். அதனால உடனே வந்துட்டோம். அவங்க ஃப்ரெண்டு வேறு இருந்தாங்க, அவங்க கூட ஒருத்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்லேயே நான் ஓடி போய் வாழை இலை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாழை இலை வந்து அங்கே கடையிலலாம் கிடைக்காதுங்க நம்ம ஊர் மாதிரி. இப்போ நம்ம ஊரில் வந்து காய்கறி கடையில் கிடைக்கும், அங்கே வந்து ஹோட்டலில் தான் நம்ம வாங்கணும். ஏன்னா அவங்க ஹோட்டலில் வாங்கியிருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள்ட்ட நம்ம பே பண்ணி வாங்கிக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு 6-5 இலை வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். பிரியாணியும் பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு. சுட சுட எல்லாரும் பசியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டேன். ஏன்னா நான் அப்புறம் கூட சாப்பிட்டுப்பேன், எனக்கு பிரச்சனை இல்லை. அவங்களாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அத்தையும் வந்து ஸ்கூல் கிளம்பணும், அதனால் எல்லாரையும் நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காருங்க அப்படின்னு இலையை வச்சு கழுவி கடகடன்னு அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறியாச்சு. ஆனால் டேஸ்ட் நிஜமாக சொல்லணும் சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. சைடில் அம்மா எனக்கு 2 வாய் ஊட்டி விட்டாங்க. எனக்கும் பயங்கர டெம்ட் ஆகிடுச்சு. எப்படா இவங்க சாப்பிட்டு முடிப்பாங்க, அடுத்தோன்னா நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரி தான் உட்காந்துருந்தேன். ஆனால் அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க, எல்லாரும் அப்படியே போட்டுக்குவாங்க, பக்கம் தானே இருக்குது, நீ உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டுன்னாங்க. நான் இல்லை, ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டாச்சு. ஆன்ட்டி வந்து முடிச்சுட்டு இப்போ ஸ்கூலுக்கு போய் ஆகணும். அது ஒரு 10-15 மினிட்ஸ் ஆகும். அதனால தான் அது முடித்தோடனே வந்து நல்லா மட்டையாயிட்டோங்க எல்லோரும். சாப்பிட்டு செம தூக்கம். அந்த அடுத்து என்னென்னா அம்மாவுக்கு ஒரு கோவில் சொன்னாங்க. பிரியாணி சாப்பிட்டு போகிறோம் அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க, பிரியாணி சாப்பிட்ற பிளானும் இல்லை, கோவில் போகிற பிரியாணி சாப்பிட்ற பிளான் இருந்துச்சு, ஆனால் கோவில் போகிற பிளான் இல்லை. அதனால் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சோன்னே ஈவினிங் நல்லாவே குளிச்சிட்டோம். கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி தான். ஏன்னா அம்மா நான் ஈவினிங் சொல்கிறாங்க, இன்னைக்கு மட்டும் நீ என்னை அந்த கோவில் கூப்பிட்டு போகல, உன்னை உரிச்சு எடுத்துருவேன், பொழந்துருவேன், அது இதுன்றாங்க. ஐயோ எனக்கு கோவில் வேறு மூடிட்டானா நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போனோம். நல்ல வேளை திறந்துருந்துச்சு. அம்மாவுக்கு வந்து வெங்கடாச்சலபதி ரொம்ப பிடிக்கும், பெருமாள். அதனால் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்னு நான் ஃபஸ்ட்டே அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். வீடியோ காலில் காமிச்சேன். அப்போ வந்து அதை நான் மறந்துட்டேன். ஆனால் அவங்க ஞாபகம் வச்சு சொன்னாங்க, எனக்கு இன்னைக்கு அந்த கோவில் நீ கூப்பிட்டு போகணும் அப்படின்னு. அது எப்போ சொல்கிறாங்க, 7 மணிக்கு மேலே சொல்கிறாங்க, 8:30 மணிக்கு நட சாத்திடுவாங்க. அவசர அவசரமாக எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி எல்லாரும் ஓடணும்.
ஆனால் அவங்களுக்கு ஒரு பயங்கரமான நல்ல தரிசனம் கிடச்சிச்சுங்க. அந்த ஐயர் வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார் கோவில் பற்றி. 500 வருஷ பழமையான கோவில் அப்படின்னாங்க. இந்த கோவிலை ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டீங்க எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, நம்ம செஞ்சி வள்ளியண்ணாமலை திருவண்ணாமலை மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா ஒரு 100 மீட்டர்ஸ்லேயே லெஃப்ட் சைடில் கோவில் வரும். சிவன் கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து அதை வந்து கேட்டு போங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா பீரங்கி மேடை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. எல்லா சாமியும் உள்ளே இருக்கும். இந்த சாமி இல்லை அந்த சாமி இல்லைன்னு இல்லை, தட்சிணாமூர்த்தி, சக்கரத்தாழ்வார், முருகன், எல்லா சாமியுமே உள்ளே இருக்குது. சிவனும் பெருமாளும் ஒன்றா இருக்கிறதுமே வந்து இந்த கோவிலில் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே பார்த்தோம். நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அந்த சாமி வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். எப்போ கட்டினாங்க, எப்போ மரம், அங்கே இருக்க வில்வ மரம், மகிழ மரம் எல்லாத்த பற்றியுமே சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சி. நானும் அப்படியே சைடில் போயிட்டு உங்களுக்கும் காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸும் கூட எடுத்திருக்கேன். அதுலேயும் கூட அட்ரஸ் சொல்கிறேன். அப்புறம் வந்து
சாமி வந்துட்டு அந்த கோவிலை பற்றியும் அந்த சாமி பற்றியும் நிறைய டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்கங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. இத்தனை வருஷத்தில் கட்டினாங்க. ஆனால் வந்து உண்மையாக ஸ்பான்சர்ஸ் இல்லைங்க அந்த கோவிலுக்கு. அதனால் ஒரு ரொம்பவே வந்து ஆனால் இன்னொன்று என்ன சொல்லணும்னா ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. ஸ்பான்சர்ஸ் இல்லாதனால வந்து கோவில் இப்படியே இருக்கணும்னு சொல்லலாம். ஸ்பான்சர்ஸ் இருந்திருந்தால் இந்த கலர்லாம் போயிருக்கும், பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, எல்லாமே உல்டாவாக இருக்கும், அந்த மாதிரியும் சொல்லலாம். அதை முடிச்ச கையோடயே வந்துட்டு பக்கத்துலேயே இருந்த ஆன்ட்டி வீட்டுக்கு போயிட்டோம். இவங்க வந்து குகுனோட ஃப்ரெண்டோட அம்மா. அவங்க பயங்கர ஃபேன் நம்ம அம்மாவுக்கு. அவங்க ரெண்டு இவ்வளோ தூரம் வந்திருக்க, அம்மா கூட்டு வீட்டுக்கு வாடா அப்படின்னாங்க. அவங்கள போய் காமிச்சு முடிச்சுட்டு லூசியும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா. அப்போது நான் போகும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால், இப்போ வந்து குட்டி போட்டிருந்தா. 5 குட்டி போய் அவளெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருந்தா. கொஞ்சமாக அவளுக்கு ரோஸ் மில்க்கும் கொடுத்து குடிச்சிட்டு இருந்தா. அந்த கேப்பில் இவன் அம்மா வந்து சமையல் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக அவங்களுக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை முடிச்ச கையோடய வந்து அம்மா வந்து ஆன்ட்டியும் அம்மாவும் ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. நான் அது வரைக்கும் டாக் கூட இருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க டாக்னா. அவங்களும் ஃபோட்டோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆன்ட்டி வீட்டு பூவுக்கு நான் அடிமைன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வீட்டில் அவ்வளோ பூ இருக்கும். நான் போனாலும் சரி நான் போகாட்டியும் சரி எனக்கு எப்படியும் பூ கொடுத்து விடுவாங்க, நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா. இவங்க வீட்டில் அதிகமாக பூ வச்சதே நான் தான் நினைக்கிறேன், அவ்வளோ வச்சிட்ருப்பேன். அது முடிச்ச கையோடய அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பூவும் எடுத்து வச்சுட்டு வாங்கிக்கிட்டேன். அப்படியே வந்து வீட்டுக்கு பறந்தடிச்சு கிளம்பிட்டோம். காரணம் வந்து 12 o'clock அவங்களுக்கு பஸ்ஸு விழுப்புரமில். நாங்கள் இவங்க வீட்டிலேருந்தே 10க்கு தான் கிளம்புனோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு லக்கேஜ் எடுத்துகிட்டு போகணும், ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு பயங்கரமாக வந்து வேகமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மத்தியானம் வச்ச பிரியாணியே போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. சரி ஓகே, அதுதான் அவங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிரியாணி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நொங்கோட அந்த பனம்பழம் வந்து சுட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் சுடுறதுக்கு சுத்தமாக டைம் இல்லை. அம்மா கிடைச்சதே போதும், நான் ஊருக்கு தூக்கிட்டு போய்க்கிறேன், நான் அங்கே போயிட்டு வந்து சுட்டுக்கிறேன் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்சதா பெருசாக எடுத்துட்டாங்க.
போய் செஞ்சு சாப்பிட்டா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொறுமையெல்லாம் அவங்களுக்கு தான் வேணும். நம்ம எங்கே போய் சுட போகிறோம். அவங்கள்ட்டையும் கொடுத்து விட்டதுக்கப்புறம் அங்கிட்டு திரும்பி பார்த்தா லக்கேஜ்லாம் இவர் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தார். காருக்குள்ளே ஃபுல்லாக அடுக்கிட்டு இருந்தோம். ஆன்ட்டிக்கும் வந்து தனியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கஷ்டம் என் மாமியாருக்கு. ஏன்னா நாங்கள் வாரம் வாரம் தானே வரோம், அவங்களும் தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இவ்வளோ நாள் வீடு கலகலன்னு இருந்துச்சு, நீங்கள் வந்துட்டு உடனே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. ஏன்டி அழுகுறீங்க, நான் தான் வாரம் வாரம் வரோம்ல, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அம்மா அழுகவும் பையனும் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. எங்களுக்கும் கஷ்டமாயிடுச்சு. அது முடிச்ச உடனே வந்து அம்மாவுக்கு பஸ் ஏற்றலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திண்டிவனம் போயிட்டோம். விழுப்புரம் தான் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் திண்டிவனமே போயிட்டோம். விழுப்புரம் வரதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகுன்ட்டாங்க. ரோட்டில் அவ்வளோ நேரம் நிற்க வேண்டாம்னு சொல்லிட்டு பஸ் ஏற்றி விட்டுறலாம் நாங்கள் போயிட்டோம். பஸ்ஸு 2 மணி நேரம் லேட்டுங்க. அவர் வயசானவர் தான் ஓட்டினார், ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டினார். சரி ஓகே சேஃபாக போனால் போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அம்மாவுக்கு ஹக்கி கொடுத்துட்டு டாட்டா பை பை சொல்லிட்டோம். இந்த டைம் பெருசாக கவலை இல்லை. ஏன்னா எப்போவும் உடனே வந்துட்டு உடனே கிளம்புவாங்க. இந்த டைம் ஒரு 2-3 நாள் நம்ம கூட இருந்தாங்க. ஒரு நாள் வந்து இந்த காதுகுத்து ஃபங்க்ஷனில் போச்சு. ஒரு நாள் வந்து எனக்கு கல்யாண ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்காக ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கில் போச்சு. ஒரு நாள் அம்மா என் கூட இருந்தாங்க. நீங்கள் முன்னாடி போங்கம்மா, நான் ஒரு 10 நாள் கழித்து வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து அதனால் எனக்கு பெருசாக கஷ்டம் இல்லை, திருப்பி ஊருக்கு போக தானே போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அவங்கள நல்லபடியாக பஸ் ஏற்றி விட்டு டாட்டா பை பை சொல்லிவிட்டு சிட்டி ட்ராவல்ஸில் தான் ஏற்றினோம். காலைல ஒரு 8 o'clock reach ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு நாங்களும் அப்படியே கிளம்பி.